கதைப்போம் விக்கியின் அன்பு வணக்கங்கள். கதை கேட்கும் அன்பு உள்ளங்களுக்கு இன்று நாம் கேட்க போகும் கதை அசோகர் கதைகள், நாரா நாச்சியப்பன் அவர்கள் எழுதியது. இதுல வரக்கூடிய முதல் தலைப்பு துன்பம் போக்கும் அன்பர். ஆம், அது மாமன்னர் அசோகர் ஆட்சி செஞ்சுட்டு இருந்த நேரம், நிறைய போர்களையும் வெற்றிகளையும் சந்திச்ச நேரம். இதனால மக்களுக்கு ஏற்பட்டுள்ள வலி இழப்புகளை பார்த்துட்டு தான் இனி போரே செய்வதில்லைன்னு முடிவு எடுத்திருந்த நேரம். அது மட்டும் இல்லாம புத்த மதத்தை தழுவிய நேரமும் அதுங்கிறதால இந்த விஷயம் அந்த பரதகண்டம் முழுவதும் பரவி இருந்தது. இதை பத்தி தான் அந்த குடிமக்களும் பேசிட்டு இருந்தாங்க. அதுல ஒரு பெரியவர் சொல்றாரு, நம்ம மன்னர் அடியோடு மாறிட்டார். யாராவது கவலை கஷ்டம்னு போய் நின்னா அவர்களுக்கு உதவியும் செய்யறாரு, அதற்கான தீர்வும் சொல்றாருன்னு சொல்லி முடிக்க ஆசிரியர் ஒருவர், ஆம், நல்ல விஷயம்தான், ஆனால் இதுல எந்த வியப்பு இருக்குது? புத்த மதத்தோட சித்தாந்தமே அதானே, தான் உயிரை போல மத்த உயிர்களை நேசிக்கணுங்கிறதான அதோட அடிப்படை தத்துவம்னு சொல்லி முடிக்கிறார். இதை கேட்ட வணிகர் ஒருவரோ, ஆமாம், நானும் கூட கேள்விப்பட்டேன், கவிஞர் யாரோ ஒருவர் பட்டினியில் வாட மாமன்னர் அவருக்கு நிறைய நெல்மணி தானியங்களை அனுப்பி வைத்துள்ளார்னு நானும் கேள்விப்பட்டேன் என்று சொல்லி முடிக்கிறார். இதையெல்லாம் தூரத்தில் இருக்கும் ஏதோ ஒரு இளைஞன் கேட்டுக்கொண்டிருக்கிறான். யார் இந்த இளைஞன்? இந்த இளைஞனோட தந்தை ஒரு போர் வீரர். இவன் சிறு பிள்ளையா இருக்கும் போதே அவருடைய தந்தை ஒரு போர்ல இறந்தும் போயிருப்பாரு. தாயினுடைய அரவணைப்புல வளர்ந்ததால பாசம் அதிகமாகவும் கண்டிப்பு குறைவாகவும் இருந்து வளர்ந்திருப்பான். இவனுடைய முக்கிய வேலையை நல்லா சாப்பிடணும், ஊர் சுத்தணுங்கிறது தான். கொஞ்சம் கூட வேலைங்கிறதே செய்யக்கூடாது. தன் தாய் கொண்டு வர சொற்ப வருமானத்துலதான் சோறோ கஞ்சியோ செஞ்சு சாப்பிடணும். நாட்கள் செல்ல செல்ல அந்த தாய்க்கும் வயதாகி உடல்நிலை சரியில்லாமல் படுத்த படுக்கையாகிறார். படுத்த படுக்கையான தன் தாய்கிட்டே போய், அம்மா பசிக்குது சோறு போடு அப்படின்னு சொல்றான். கொஞ்சம் கூட அந்த தாய் சலிக்காமல், ஏதாவது வேலைக்கு சென்று சிறிது கூலி ஏதேனும் கொண்டு வா, சோறோ கஞ்சியோ நான் செய்து தருகிறேன் அப்படின்னு சொல்றான். எனக்கு எதுவும் வேலையே செய்ய தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இளைஞன் படுக்க போறான். நாட்களும் செல்லுது. ஒரு நாள் 2 நாள் ஆகுது. அப்படியே 4ஆம் நாள் தாயின் நோய் முற்றி இறந்தும் போகிறாள். ஊரார்கள் இவனாலதான் இவனோட தாயை இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இப்படி சொல்றத கூட காதுல கேட்டுக்காம தனக்கு சோறுதான் முக்கியம் அப்படின்னு நினைச்சிட்டு, ஏன் உறவினர் வீட்டுல போய் நின்னா என்ன அவங்க சாப்பாடை போட மாட்டாங்கன்னு நினைச்சிட்டு உறவினர் வீட்டுக்கு போய் நின்றுக்கிறான். கொஞ்ச நாள் உறவினர்களும் சாப்பாடு போடுறாங்க. அதுக்கப்புறம் சாப்பாடு இல்ல, வீட்டு பக்கமே வந்துராத அப்படின்னு திட்டி அனுப்புறாங்க. இவங்க போடலைன்னா என்ன, பிச்சை எடுக்கலாம்னு முடிவுக்கு வர்றான். 4-5 வீட்டுக்கு பிச்சை எடுக்கவும் போறான். 10-15 வீட்டுல பிச்சை எடுத்தாதான் ஒரு பொழுதே அவனால சாப்பிட முடியும். ஏதேனும் சிறு சோறு தான் கிடைக்கும். சில வீட்டுல அது கூட தரமாட்டாங்க. வராதே போ அப்படிங்கிற ஒரு வாசகம் மட்டும்தான் திரும்ப திரும்ப கேட்கும். இந்த மாதிரி பிச்சைக்கார நிலையில தான் இந்த ஊர் பெரியவர்கள் பேசுறத இவன் கேட்டுட்டு இருக்கான்.
இப்படி கேட்டுட்டு இருக்கும் போதுதான் இவனுக்குள்ள ஒரு எண்ணம் பிறக்குது. என்னன்னா, நாமளும் மாமன்னர் அசோகரை போய் பார்த்துட்டு நம் நிலையை எடுத்து கூறினா அவர் நம்மளுக்கு பண உதவி செய்வாரு, இதனால நம்ம நிறைய சாப்பாடு சாப்பிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு வர்றான். இதனால மாமன்னர் அசோகரை எப்படியாவது தலைநகருக்கு போய் சந்திக்கணும்னு நினைச்சிட்டு அங்க இருக்கிற வழிபோக்கர் ஒருவர்கிட்ட இங்கேருந்து தலைநகர் போறதுக்கு எவ்வளவு நாட்கள் ஆகும் அப்படின்னு கேட்கிறான். அந்த வழிபோக்கரோ ஒரு 2ல இருந்து 5 நாட்கள் ஆகும் தம்பின்னு சொல்லிட்டு போறாரு. 2ல இருந்து 5 நாட்களா? எப்படி அவ்வளவு நாள் பசியையும் பட்டினியையும் தாங்கி கொண்டு நம்மளால போக முடியும்னு யோசிக்கிறான். திரும்ப போயிடலாமா, அவ்வளவு நாள் நம்மளால பட்டினியா இருக்க முடியாதேன்னு நினைக்கிறவன், சரி கவலையை போக்க ஒரு மனிதர் அங்க இருக்கிறான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் நாம எதுக்கு திரும்ப போகணும், போய் அவரே சந்திக்கலான்னு பயணத்தை தொடர்றான். போறான். செல்லும் வழியெல்லாம் கொஞ்ச நாள் பட்டினியால இருக்கிறான். இவன் பட்டினியை பார்த்து வழிப்போக்கர்கள் அவங்க கொண்டு வந்த கட்டு சோறுல கொஞ்சம் சோறு இவனுக்கு கொடுக்குறாங்க. சில நேரங்கள்ல அரை பட்டினியாவும் சில நேரங்கள்ல முழு பட்டினியாவும் 4 நாட்கள் நடந்து தலைநகரை நெருங்குகிறான். எதிரே ஒரு துறவி தென்படுறார். அந்த துறவியை பார்க்கவே இவனுக்கு ஒரு ஈர்ப்பாவே இருந்துச்சு. ஏன்னா அவருடைய கண்கள், புன்னகை, அவருடைய பார்வை எல்லாமே இவனுக்கு புதிதாகவும் ஈர்ப்பாகவும் இருந்ததால அந்த துறவி கிட்ட போய், ஐயா இன்னும் தலைநகருக்கு செல்ல எவ்வளவு தூரம் இருக்குதுன்னு போய் கேட்கிறான். அதுக்கு அந்த துறவியோ, தலைநகருக்கா நீ எதற்கு செல்கிறாய் என்று கேட்கிறார். நான் மாமன்னர் அசோகரை பார்க்க செல்கிறேன் அப்படின்னு கொஞ்சம் கூட தயங்காம சொன்னான். அசோகரையா, எதற்கு அப்படின்னு கேட்க, ஆம், என்னுடைய கஷ்டங்களை சொல்லி அதற்கான தீர்வுகளையும் உதவிகளையும் பெற அவரை சந்திக்க நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட துறவி, எப்பா நீ சொல்றதெல்லாம் சரிதான் தம்பி, மாமன்னர் அசோகரை போலதான் காவலாளிகளும் இருப்பாங்கன்னு நீ நினைக்கிறது தப்பு. உன்னை அரண்மனைக்குள்ளே இல்ல அரச வீதிக்குள்ளேயே நுழைய விட மாட்டாங்க. இந்த போல பிச்சைக்காரன் ஒருத்தனை யாராவது உள்ள நுழைய விடுவாங்களா சொல்லு அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். இதை கேட்ட இளைஞனும் அதையும் தான் பாத்துடலான்னு சொல்லி முடிக்கிறான். இதை கேட்ட துறவி, சரி நீ ஒருவேளை மன்னரை பார்க்கலனா இதோ எதிரே இருக்கிற என்னோட புத்த மடத்துக்கு வான்னு சொல்லிட்டு அவர் நடக்க ஆரம்பிக்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு இளைஞன் அரச வீதிக்குள்ள நடக்க ஆரம்பிக்கிறான். காவலாளிகள் அவனை எல்லாரும் தடுத்து நிறுத்துறாங்க. நீ உள்ளே நுழைய அனுமதி கிடையாது அப்படின்னு சொல்றாருங்க. இவன் எவ்வளவோ கெஞ்சியும் பாக்குறான், நான் மன்னரை சந்திச்சே ஆகணும்னு சொல்லியும் பாக்குறான். இல்ல நீ நுழையவே கூடாது அப்படின்னு அவனை தடுத்து நிறுத்திட்டாங்க. மனசுல ஏற்பட்ட கஷ்டங்களையும் துயரங்களையும் நினைச்சிட்டு நொந்து போன முகத்துடன் புத்தர் சொன்ன மடாலயத்திற்கு வரான். அங்க எங்கேயாவது மடத்துச்சோறு கிடைக்காதா அப்படிங்கிற எண்ணத்தோட தான் மடத்துக்கே செல்றான். துறவி அவனை பார்த்து வரவேற்று உட்கார வச்சாரு. என்ன தம்பி, மன்னரை பார்த்தியா அப்படின்னு ஒரு புன்னகையோட குறும்புத்தனமா கேக்குறாரு. இதையெல்லாம் சட்டை செய்யாத இளைஞன் சாப்பிட்டு விட்டு, இல்லை நீங்கள் சொன்னது போலதான் நடந்துச்சு அப்படின்னு பதிலளிக்கிறான். உடனே சொல்றான், என்ன போல எளியோர்களை காணாத மன்னன் இருந்து என்ன பையன்னு சொல்றான். அதை கேட்ட துறவியோ, சரி தம்பி, உன்ன மாதிரி இருக்கிற பிச்சைக்காரனை அனுமதிச்சா எல்லோரும் பிச்சைக்கார வேடமணிந்து மன்னர் போனா உதவி செய்வாரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு குடிமக்கள் எல்லோருமே அப்படி வந்துட்டா என்ன செய்வது சொல்லு அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. இளைஞனோ, அப்படின்னா நான் மன்னரை சந்திக்கவே முடியாதான்னு கேட்கிற துறவியோ, கட்டாயம் சந்திக்கலாம், இந்த நிலையிலிருந்து உன் நிலை கொஞ்சம் மாறிச்சுன்னா கட்டாயம் நீயும் மன்னனை சந்திக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. இளைஞனோ, நானும் ஒரு பிச்சைக்காரன், என்னுடைய நிலை எப்படி மாறும் அப்படின்னு கேட்கிறான். ஏதாவது ஒரு உழைப்பு நீ செய்யணும், அப்பந்தான் உன்னுடைய நிலை மாறும் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட இளைஞனுக்கோ, உழைப்பா, எனக்கு வேலையே செய்ய தெரியாது அப்படின்னு சொல்றான். இதை கேட்ட உடனே துறவி சொல்றாரு, எனக்கு தெரிந்த தச்சர் ஒருவர் இருக்கிறார், அவருக்கு உதவியாளர் தேவை, நீ வேணா அவர் கூட வேலைக்கு செல்கிறியா அப்படின்னு கேட்கிறாரு. உடனே இளைஞன் சொல்றான், எனக்கு வேலை செய்ய தெரியாது, நான் எப்படி சேர முடியும்னு கேட்கிறான். துறவியோ, இதோ அங்க இருக்கிற பீடத்தை எடுத்து கொஞ்சம் இங்க வைக்கிறியா அப்படின்னு கேட்கிறாரு. உடனே அங்க இருக்கிற பீடத்தை துறவி குறிப்பிட்ட அந்த இடத்துல மாத்தி வைக்கிறான். இதை பார்த்த துறவியோ, இப்போ நீ என்ன செய்தான்னு தெரியுமா அப்படின்னு கேட்கிறாரு. என்ன செய்தேன்னு தெரியல, பீடத்தை மாத்தி தானே வச்சேன் அப்படின்னு சொல்றான். இல்ல, நீ ஒரு சின்ன வேலையை செஞ்ச, இதே மாதிரிதான் தச்சன் கிட்ட போய் நீ வேலை செய்ய வேண்டியிருக்கும், செய்கிறாயான்னு கேட்டதற்கு இளைஞன் சரின்னு சொல்றான். உடனே துறவி சொல்றாரு, அவர்கிட்ட நீ வேலைக்கு செஞ்சனா அவர் கொஞ்சம் ஊதியமும் தருவாரு, உன்னுடைய சாப்பாட்டுக்கு போக மீதி உள்ள பணத்தை சேர்த்து வச்சுட்டு வா, மன்னரை பாக்குற காலமும் நெருங்கும், அப்ப வந்து என்னை பாரு அப்படின்னு சொல்லி துறவி அங்கிருந்து விடை பெற்று செல்றாரு. துறவி சொன்ன தச்சன் கிட்ட போய் உதவியாளரா செய்யறான். ஆரம்பத்துல ஏதோ சின்ன சின்ன வேலைகள் கொடுத்திருந்த தச்சன் நாட்கள் செல்ல செல்ல வேலை அதிகமாவே கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. வேலை பளு அதிகமாக அதிகமாக இவனுடைய சம்பளமும் அதிகமாச்சு. 3 மாதங்கள் கடந்துச்சு. அப்பப்போ துறவியை சந்திக்க மடத்துக்கும் சென்று வந்தான். மொத்தமா 3 மாதத்திற்கு பிறகு 50 ரூபாய் கையில சேர்ந்துச்சு. இதை எடுத்துட்டு துறவியை பார்க்க போனான். ஆனா அங்க துறவி இல்ல. மடத்துல இருக்கிற துறவி மற்ற துறவி கிட்ட கேட்டான். மற்ற துறவிகளோ அவர் யாரையோ பார்க்க சென்றிருக்கிறார், வருவதற்கு 4-5 மாதங்கள் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. மீண்டும் தச்சனிடம் உதவியாளர் பணியை தொடர்கிறான். நிறைய வேலைகள், நுண்ணிய வேலைகள் கூட அவனுக்கு இப்ப தெரிய ஆரம்பிச்சுட்டு. வேலை பளு அதிகமாக இருக்கு, அதனால சம்பளமும் உயர்ந்திருக்கு. ஒரு வருடம் கடந்த பிறகு அவன் கையில 500 ரூபாய் தேறி இருந்தது. சேமித்த பணத்தை எடுத்துட்டு அப்படியே புத்த மடத்துக்கு சென்றான். அங்கள துறவியும் தேடி பார்த்தான். அப்போ துறவி தென்பட்டாரு. துறவி கிட்ட போயிட்டு, ஐயா இப்ப நான் 500 ரூபாய் வச்சிருக்கேன், நான் மன்னரை போய் சந்திக்கலாமான்னு கேட்டதுக்கு துறவி சொன்னாரு, கட்டாயம் நீ போய் சந்திக்கலாம் அப்படின்னு சொன்னாரு. எப்படி? இப்ப நீ சந்திக்கிற நிலையில வந்துட்ட, நீ கட்டாயம் சந்திக்கலாம், உன்னுடைய நிலை மாறி இருக்கு அப்படின்னு சொன்னாரு. அப்ப நான் எப்படி போகணும்? வேற ஏதாவது ஆடை அணிந்து கொண்டு போகணுமா? மன்னர் அப்படிங்கிற வியாபாரி அந்த மாதிரி ஏதாவது ஆடைகளை அணிந்தாதான் மன்னரை பார்க்க முடியுமான்னு கேக்குறான். இல்ல, நீ இப்ப இருக்கிற இந்த நிலையிலேயே போ, மன்னர் உன்னை கட்டாயம் சந்திப்பார்னு சொல்லி முடிக்கவும் அவருடைய பதில சிறமேற்கொண்டு அவன் பயணிக்க ஆரம்பிக்கிறான். ஏதோ தெரியல, பழகிய கொஞ்ச நாட்கள்ல இவனுக்கு அந்த துறவி மேல ஒரு தனி ஈர்ப்பும் நம்பிக்கையும் அதிகமாவே வந்திருந்துச்சு.
துறவி கிட்ட திரும்பவும் கேட்டான், நான் போனா இப்ப காவலாளிகள் தடுத்து நிறுத்த மாட்டாங்களான்னு கேட்கவும் அதுக்கு துறவி பதில் சொன்னார், கட்டாயம் நிறுத்த மாட்டாங்க. ஏன்னா அசோகரோட காவலாளிகளுக்கு தெரியும் யார் பிச்சைக்காரன் யார் உழைப்பவன் என்று நிச்சயமாக தெரிஞ்சிருக்கும். உன்னை தடுத்து நிறுத்தவே மாட்டாங்க, நீ நிச்சயம் கிளம்பி மன்னரை சந்திக்க போ அப்படின்னு சொல்றாரு. சரின்னு விடை பெற்று கொண்டு வந்துவிட்டு வீட்டில இருந்து நல்ல ஒரு எளிய ஆடைகளை அணிந்து கொண்டு மன்னரை சந்திக்க புறப்படுறான். அரச வீதிக்குள்ள நுழையிறான், யாரும் தடுக்கல. மேலும் நடக்கிறான், யாரும் தடுக்கல. இவனுக்கோ பயம், காவலாளிகள் திரும்பவும் தன்னை வந்து பிச்சைக்காரன் என்று கண்டுபிடித்து விடுவார்களோ, நுழைய அனுமதிக்க மாட்டார்களோ அப்படிங்கிற பயம் இவனுக்குள்ள தொற்றிக்கொண்டே இருந்துச்சு. இறுதியாக அரண்மனை கடைவாயில் பக்கம் நெருங்கும் போது ஒரு காவலாளி அவனை அழைத்தான். என்ன வேண்டும் என்று கேட்க, நான் மன்னரை சந்திக்க வேண்டும்னு பதிலளிக்கிறான். அதுக்கு காவலாளியோ, இதோ இவருடன் செல்லுங்கள் அப்படின்னு கை காட்டுறாரு ஒரு வீரன் முன்னாடி. அந்த வீரனோடு இவன் நடந்து சென்றான். சென்ற வீரன் ஒரு அதிகாரியிடம் இவனை ஒப்படைத்து விட்டு செல்கிறான். அந்த அதிகாரியோ இவனை அமர வைத்து விட்டு, இதோ இங்க அமருங்கள், மன்னரை காணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் உள்ள போறாரு. இவனுக்கோ ஒரே ஆச்சரியம், தான் மாளிகைக்குள்ள வந்துட்டோம் அப்படிங்கறத அவனால நினைச்சு கூட பார்க்க முடியல. ஏன்னா அதோட அமைப்பு, இந்த மாதிரி ஒரு கட்டிடங்களை அவனை பார்த்ததும் இல்லை. இந்த மாதிரி நேர்த்தியான கட்டிட அமைப்பு, அதுல இருக்கக்கூடிய மணிகள், நவமணிகள், சலவை கற்கள் எல்லாமே அவனுக்கு புதிதா இருந்தன. கண் சிமிட்டாமல் அந்த கட்டிடத்தையே பார்த்து கொண்டிருந்தான். அதுல இருந்த ஒரு பீடத்துல நவமணிகள் கொண்ட ஒரு அரியணை இருந்துச்சு. அந்த அரியணையில தான் அரசர் வந்து உட்கார்வார் அப்படிங்கிறதையும் பார்த்துக்கிட்டே இருந்தான். தூரத்துல இருந்து இப்படி பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு மணி ஓசை கேட்குது. அது கூடவே ஒரு வீணை மீட்டலும் கேட்கும் போது அரசர் அந்த புறத்துல இருந்து மெல்ல நடந்து வந்து அந்த அரியணை மீது உட்கார்றாரு. அங்க இருந்த அதிகாரி ஒருவர் அரசரை காண வந்தவர்கள் பட்டியலின் பெயர்களை வாசிக்க ஒவ்வொருவரா வந்து அரசர்கிட்ட தங்களுடைய குறைகளை சொல்லி அதற்கான தீர்வுகளை பெற்று சென்றதை இளைஞன் உன்னிப்பா கவனிச்சுட்டே இருந்தான். அவன் கவனிக்கும் போது அந்த கண்களும் பார்வையும் நேர் நிமிர்ந்த தோற்றமும் இவன் எங்கோ கண்டது போல பழகியது போல ஒரு எண்ணம் இவனுக்குள்ளே எழுந்து கொண்டே இருந்தது. இறுதியாக இவனை அழைக்கும் நேரமும் வந்துச்சு. ஆனால் இவனுடைய எண்ண மனத்துளிகள் இன்னும் நின்ற பாடில்லை. எழுந்து நின்றான். என்ன சொல்வதுன்னு தெரியாம திகைப்பிலே நின்னான். ஏன்னா சாப்பாட்டிற்கே வழி இல்லாத போது மன்னரை சந்தித்தே ஆக வேண்டும் அப்படிங்கிற கட்டாயத்துல இருந்தான். ஆனா இப்ப மன்னனை பார்த்தும் கூட என்ன பேசுவது என்று தெரியாமல் திகைப்பில் நின்னான். இறுதியாக, மன்னா, தங்களை சந்திக்கவே ஆசை, அதுவும் நிறைவேறிவிட்டது, நன்றி அப்படின்னு சொல்லி புறப்பட்டான். புறப்பட்டவனுக்கு தம்பி என்ற ஒரு குரல் கேட்டது. குரல் வந்த திசையை நோக்கி திரும்பி பார்த்தான். மன்னர் அழைத்தார். தன் வாழ்க்கையை மாற்ற வந்த துறவியே மன்னர் என்று நினைத்த போது இவன் கண்களில் வந்த கண்ணீர் துளிகளை கொண்டு மன்னரின் பாதங்களை கழுவி பின்பு விடைபெற்று சென்றான். நண்பர்களே, இந்த கதையில வர மக்கள் மாதிரிதான் நம்ம துயரப்போக்க கூட நமக்காக ஒருத்தர் துறவியாகவோ ஆசிரியராகவோ நண்பராகவோ பெற்றோராகவோ இல்ல உற்ற துணையாகவோ யாராக ஒருவராக கூட இருந்திருக்கலாம். அவங்கள நினைக்கும் போது நம்ம கண்கள்ல இருந்து கூட ஒரு சில கண்ணீர் துளி கட்டாயம் வரும்.